Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அசோக் லேலண்ட்லேருந்து ரெண்டு வண்டி கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று dostlite, இன்னொன்று தோஸ்து சாத்தின்னு சொல்லக்கூடிய வண்டி. இந்த ரெண்டு வண்டியுமே நல்ல பக்காவான என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. 1.5 litre turbo charge engine வந்துடுது. இது வந்து ஒரு 3 சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மற்ற ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்தோன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. பவரை பொறுத்தவரையில் தோஸ்து லைட்டில் 70 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா சாத்தியை பொறுத்தவரையில் நமக்கு பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், 45 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போது எல்லாமே தோஸ்து ஸ்டைலில் தான் இருக்குது. வண்டியோட டார்க்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா தோஸ்து லைட்டை பொறுத்தவரையில் 170 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் நம்மளுக்கு சாத்தியை பொறுத்தவரையில் 110 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பக்காவாக தான் இருக்குது. ரெண்டு வண்டியுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. முக்கியமாக வந்து ப்ரைஸுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரையில் 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியரில் கொடுத்துருக்காங்க. சாத்திலையுமே அதே மாதிரி தான் 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியை பொறுத்தவரையில் நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டோட நம்பிக்கை இந்த வண்டியிலையும் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக வந்து கிளச்சை பொறுத்தவரையில் 240 mm டயமீட்டர் வந்து தோஸ்து லைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சாத்தியை பொறுத்தவரையில் 215 mm டயமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த வண்டியில் கிளச்சு வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. லென்த்துன்னு பார்த்துட்டோன்னா தோஸ்து லைட்டை பொறுத்தவரையில் 4485 mmல கொடுத்துருக்காங்க. அதே நேரம் இந்த நமக்கு சாத்தியை பொறுத்தவரையில் 4406 mmல கொடுத்துருக்காங்க. லெந்தை பொறுத்தவரையில் நமக்கு வந்து தோஸ்து லைட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. விட்த்து பொறுத்தவரையில் 1620 mm தோஸ்து லைட்லையும் சாத்தியை பொறுத்தவரையில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1663 mm, அதாவது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தோஸ்து லைட்டை விட இந்த சாத்தியில் வந்து விட்த்து அதிகமாக இருக்குது. ஹைட்டை பொறுத்தவரையில் 1835 mm வந்து தோஸ்து லைட்லேயும் சாத்தியை பொறுத்தவரையில் ஹைட்டு வந்து வித்தியாசமாக தான் இருக்குது. 1883 mmல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வயசில் டைமென்ஷனில் வந்து சாத்தி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதெல்லாமே நல்ல பக்கவான ஒரு டிசைன் தான். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துட்டோன்னா 2590 kg தோஸ்து லைட்டில் கொடுத்துருக்காங்க. சாத்தியை பொறுத்தவரையில் 2288 kgயில் கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியே பேலோட்லேயும் மாற்றங்கள் இருக்குது. பேலோடை பொறுத்தவரையில் நமக்கு தோஸ்து லைட் வந்து 1250 kg ஏற்ற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதே சாத்தியை பொறுத்தவரையில் பேலோடு 1120 பேலோடு கொடுக்க மாதிரி கொடுத்துருக்காங்க வண்டியை பொறுத்தவரையில். முக்கியமாக இந்த வண்டி வந்து டாட்டா ஏஸுக்கு போட்டியாக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த சாத்தி. ஸோ முக்கியமாக தோஸ்த் லைட்டில் 40 லிட்டரில் ஃபியூல் டேங்க் கொடுத்துருக்காங்க. அதே பார்த்தோம்னா சாத்தி வந்து 40 லிட்டரில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அசோக் லேலண்டை பொறுத்தவரையில் இந்த மாதிரி சின்ன செக்மெண்ட்டுக்காகவே இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. சீட்டிங்கை பொறுத்தவரையில் தோஸ்து லைட்டில் வந்து நமக்கு D+1 அதே மாதிரி சாத்திலையுமே D+1 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சீட்டிங் அரை சர்டிஃபைடுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி தான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். முக்கியமாக வந்து இந்த வண்டியில் உள்ள கேபின் எல்லாமே நல்ல காற்றோட்டமாக இருக்க மாதிரி தான் அமைப்பில் கொடுத்துருக்காங்க. Dost light front wishbone transverse leaf spring கொடுத்துருக்காங்க. இந்த சாத்தியை பொறுத்தவரை front parabolic 2 leaf spring with double acting shock அப்சர்வரோடு வந்துடுது. ஸோ சாக் அப்சர்வர் வைஸில் பக்காவாக தான் இது இருக்குது. தோஸ்த் லைட்டை பொறுத்தவரையில் rear parabolic leaf spring 2 stage over slung டைப்பில் கொடுத்துருக்காங்க. சாத்தியில் rear parabolic 3 leaf with double acting shock அப்சர்வரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சாக் அப்சர்வர் வைஸ்லேயும் வண்டியோட பர்ஃபார்மன்ஸுக்கு அது பக்காவான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நம்பர் ஆஃப் டயர்னு பார்த்தோன்னா ரெண்டு வண்டியிலையுமே 4 டயர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டயர் சைஸ் வந்து மாறுபடுது. தோஸ்த் லைட்டை பொறுத்தவரை 185 R14 LT 8 ply ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அதே நமக்கு சாத்தியை பொறுத்தவரையில் 165 R14 LR 8 ply ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டயர் சைஸ் வந்து வேரி ஆகுது. ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸும் நல்லா இருக்குது. ஏபிஎஸ் வந்து தோஸ்த் லைட்டில் கிடையாது. அதே நேரம் பார்த்தோம்னா சாத்தியில் வந்து ஏபிஎஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேக்கிங் வந்து தோஸ்த் லைட்டை விட இதில் பக்காவாக இருக்கும். ஸோ இது முக்கியமான ஒன்று. கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தோம்னா 177 mm தோஸ்த் லைட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே கிளியரன்ஸு தான் இந்த சாத்திலையும் 177 mmல கொடுத்துருக்காங்க. வாரண்டியை பொறுத்தவரை தோஸ்த் லைட்டுக்கு 2 வருஷம் வாரண்டி, இல்லைன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதே இப்போ வரக்கூடிய இந்த சாத்தியை பொறுத்தவரையில் என்னென்னா சாத்தியில் அதிகமாகவே இருக்குது. வாரண்டி 5 வருஷம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, 2 லட்சம் கிலோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் இன்டர்வலை பொறுத்தவரை ரெண்டு வண்டிக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், 20,000 கிலோமீட்டரில் தான் சர்வீஸ் இது இன்டர்வல். ப்ரைஸ்ன்னு பார்த்தோன்னா தோஸ்து லைட்டை பொறுத்தவரை 7.25 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. சாத்தியை பொறுத்தவரை 6.5 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.